சங்கைக்குரிய சகோதரர்களே, பாசத்திற்குரிய மூமின்களே, ஒவ்வொரு நாளும் நாம் தொழுகிற பொழுது, தொழுது முடிந்து துஆ செய்கிற பொழுது, அல்லது வேறு ஏதாவது நல்ல காரியத்தை செய்துவிட்டு கேட்கிற துஆவிலே தவிர்க்க முடியாத, யாரும் மறந்து விடாத, சொல்லப்போனால் அவசியம் கேட்க வேண்டிய, நாம் எல்லோரும் எப்பொழுதும் கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு துஆ தான். நம்மிலே சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை, படித்து அறிஞ்சவர் அறிஞர்கள் முதல் பாமரர்கள் வரை எல்லோருக்கும் தெரிந்த ஒரு துவா, ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா வஃபில் ஆகிரத்தி ஹசனத்தம் வகினா அதாபன்னா. அன்பானவர்களே, இந்த துவா என்ன சொல்லுகிறது? ஏன் நாம் மடக்கி மடக்கி கேட்கிறோம்? எல்லா தொழுகையிலும் தொழுது முடித்ததற்கு பிறகு இமாம் துவாவை நிறைவு செய்கிற பொழுது இந்த துவாவை சொல்லிதான் நிறைவு செய்கிறார். நாமும் தனியாக கேட்கிற பொழுது இந்த துவாவை மீண்டும் மீண்டும் சொல்லுகிறோம். இதில் என்ன இருக்கிறது? இன்று நாம் அதை தான் பார்க்க இருக்கிறோம். ஒரு மூமினின் அடையாளம் இந்த துவா. மூமினாக இருப்பவர் மட்டும்தான் இப்படி துவா செய்வார். திருக்குரானிலே அல்லாஹ் ஹஜ்ஜினுடைய விவரங்களை எல்லாம் சொல்லி முடித்துவிட்டு, வைதா கலைத்தும் மனாசிகக்கும் ஃபத்குருல்லாஹ கதிக்ரிக்கும் ஆபாஅக்கும் அவ் அஷத்த திக்ரா. ஹஜ்ஜினுடைய கிரிகையை எல்லாம் நிறைவு செய்ததற்கு பிறகு இறைவனை நீங்கள் துதியுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். கதிக்ரிக்கும் ஆபாஅக்கும் அவ் அஷத்த திக்ரா. பண்டைய காலத்திலே எப்படி பழக்கம் இருந்தது என்றால், ஹஜ்ஜினுடைய கிரிகைகளை நிறைவு செய்ததற்கு பிறகு தங்களுடைய குடும்ப பெருமை, பாரம்பரியத்தினுடைய பெருமை, நாங்கள் எந்த வம்சம், எந்த வம்சத்தின் சிறப்பு என்ன என்று ஒவ்வொருவரும் தங்களுடைய பெருமையை பற்றி பீட்டிக் கொண்டிருப்பார்கள். அல்லாஹ் சொன்னான், அப்படியெல்லாம் செய்யாதீர்கள். ஒரு புனிதமான காரியத்தை, வணக்கத்தை நிறைவு செய்துவிட்டு இது போன்றுண்டான குலப்பெருமையை, கோத்திர பெருமையை, வம்ச பெருமையை பேசி தெரியாதீர்கள். இறைவனை துதியுங்கள். உங்கள் பெருமையை, உங்கள் பரம்பரையின் பெருமையை பேசுவதை விட அதிகமாக இறைவனை நீங்கள் துதியுங்கள் அப்படி சொல்லிட்டு அல்லாஹ் அடுத்து ஒரு செய்தி சொல்றான். وَمِنَ النَّاسِ مَن يَقُولُ رَبَّنَا آتِنَا فِي الدُّنْيَا وَمَا لَهُ فِي الْآخِرَةِ مِنْ خَلَاقٍ.
மனிதர்களிலே சிலர்கள் இருக்கிறார்கள், அவர்களின் பிரார்த்தனை எப்படி இருக்கிறது தெரியுமா? இறைவா எனக்கு உலகத்தில் கொடு என்று கேட்கிறார்கள். உலகத்தில் அதை கொடு, இதை கொடு, அப்படியாக்கு இப்படியாக்கு என்று உலகத்தோடே அவர்களுடைய பிரார்த்தனை சுத்தி முடித்து விடுகிறது. ஒமா லஹு ஃபில் ஆகிரத்தி மின் ஹலாக்.
அஸ்ஸலாமு அலைக்கும் அல்லாவின் அடியார்களே, உங்களுடைய உம்ராஹ் பயணத்தை மிக சிறந்த முறையில் அமைத்து தருகிறோம். எங்களுடைய பத்து வருட அனுபவமுள்ள அல் கிஃபாரி ஹஜ் அண்ட் உம்ரா சர்வீஸ் நிறுவனத்தின் மூலமாக உம்ரா பயணத்திற்கு தேவையான அனைத்தையும் செய்து தருகிறோம்.
ஆகிரத்திலே அவர்களுக்கு எந்த நன்மையும் கிடைக்காது. எல்லாம் உலகம் உலகம் என்று அவர்களுடைய பிரார்த்தனை இங்கேயே முடிகிறது, மறுமையில் எதுவும் கிடையாது. சொல்லிட்டு அடுத்து சொல்றான், ஒமின்ஹும், அதே மனிதர்களில் சிலர்கள் இருக்கிறார்கள், அவர்களின் பிரார்த்தனை எப்படி இருக்கும் தெரியுமா? மை யகூலு ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆகிரத்தி ஹஸனா வகினா அதாபன்னார். மூன்று விஷயத்தை மையப்படுத்தி அவர்களின் பிரார்த்தனை இருக்கும். எப்படி கேட்பார்கள்? இறைவா எங்களுக்கு உலகத்தில் நன்மையை கொடு, மறுமையிலும் நன்மையை கொடு, நரக வேதனையை விட்டு எங்களை பாதுகாத்து விடு. இதான் அந்த மூணு. உலகத்திலும் எங்களுக்கு நன்மையை கொடு, நாளை மறுமையிலும் நல்லதை கொடு, கொடிய நரக வேதனை விட்டு எங்கள் எல்லோரையும் காப்பாற்றி விடு என்று கேட்பார்கள். இவர்கள்தான் உண்மை மூமின்கள் என்று அல்லாஹ் அடையாளப்படுத்துகிறான். எனவேதான் நான் சொன்னேன், இந்த துவா என்பது மூமினின் அடையாளம். எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன துவா செய்தாலும் அதனுடைய இறுதியிலே ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா இந்த துவாவை ஓதாமல் அவர்கள் தங்களுடைய துவாவை முடிப்பதில்லை. எல்லோருக்கும் தெரிந்த துவா இது. நாம் மக்காவிற்கு போகிறோம், புனித ஹஜ்ஜையோ உம்ராவையோ நிறைவு செய்கிறோம். ஹஜ்ஜு செய்தாலும் அதிலே தவாஃப் செய்ய வேண்டும், உம்ரா செய்தாலும் அதிலே தவாஃப் இருக்கிறது. தவாஃப் என்றால் இறை இல்லமாம் காபாவை வலம் வருவதற்கு பெயர் தவாஃப். ஏழு முறை சுத்தி வந்தால் அதற்கு பெயர் ஒரு தவாஃப் என்ற அர்த்தம். இது தாண்டி சும்மா இருக்கிற நேரத்திலும் தவாஃப் செய்து கொண்டே இருக்கலாம். தொழுகைக்கு கூட ஒரு கட்டுப்பாடு இருக்கிறது. இந்த நேரத்தில் தொழ வேண்டும், இந்த நேரத்தில் தொழக்கூடாது. சூரியன் உதிக்கிற பொழுது தொழக்கூடாது, சூரியன் உச்சிக்கு வரும் பொழுது தொழக்கூடாது, சூரியன் மறைகிற பொழுது தொழக்கூடாது. நோன்புக்கு சில கட்டுப்பாடுகள் இருக்கிறது. வருடத்தில் ஒரு மாதம் ரமதான் முழுக்க நோன்பு வைக்க வேண்டும். மற்ற நாட்களில் பதிமூன்று, பதினாலு, பதினைந்து நோன்பு வைப்பது பிறை கணக்கில் வைப்பது சுன்னத். இதை தாண்டி நோன்பு வைக்கலாம். ஆனால் ஐந்து நாட்கள் வருடத்திலே ஐந்து நாட்கள் நோன்பு வைக்கக்கூடாது. இரண்டு பெருநாளில் நோன்பு வைக்கக்கூடாது. ஹஜ்ஜி பெருநாளினுடைய அந்த பிறை பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு ஐயாமு தஷ்ரீக் என்று சொல்லக்கூடிய தக்பீர் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த தினங்களிலே எந்த நோவும் யாரும் வைக்கக்கூடாது. அப்போ ஒரு கட்டுப்பாடு.
ஆனா வருடத்தில் முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களும் ஒரு நாளைக்கு இருபத்தி நான்கு மணி நேரமும் செய்து கொண்டே இருக்கலாம் என்று இருக்கக்கூடிய ஒரு அமல் இருக்குமே, ஆனால் தவாஃப் தான். எல்லா நேரத்திலையும் செய்யலாம், அதற்கு கட்டுப்பாடு கிடையாது. இந்த நேரத்தில் செய்யக்கூடாது என்ற தடை கிடையாது. கியாமத்து வரை அந்த தவாஃப் இருந்து கொண்டே இருக்கும். எனவேதான் பெருமானார் சொன்னார்கள், கியாமத்தின் அடையாளங்களில் முக்கியமானது இறை இல்லமாம் காபாவின் தவாஃப் நிப்பாட்டப்பட்டுவிடும், தவாஃபே இருக்காது. அந்த இடத்தில், அந்த புனிதமான தவாஃபினுடைய இடத்திலே ஒவ்வொரு சுற்றுக்கும் ஒரு துவாவை பெருமானார் கற்றுத் தந்தார்கள். முதல் சுற்று இந்த துவாவை ஓதுங்கள், இரண்டாம் சுற்று இந்த துவாவை ஓதுங்கள் என்று ஏழு சுற்றுக்கும் ஏழு துவாக்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தந்தார்கள். ஆனால் அந்த தவாஃபிலே காபா என்பது சதுர வடிவத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆலயம். அதற்கு நான்கு பக்கங்கள் இருக்கிறது. ஹஜருல் அஸ்வத் என்ற ஒரு கல் இருக்கக்கூடிய அந்த பாகத்திலிருந்து தவாஃப் துவங்கும். அங்கிருந்து மூன்று பக்கங்களை, அதாவது காபாவினுடைய மூன்று பக்கங்களை, மூன்று கார்னர்களை கடந்து நான்காவது கார்னர், அதற்கு பெயர்தான் ருக்குனே யமானி. அந்த கார்னரிலிருந்து அடுத்து இருக்கக்கூடிய ஹஜருல் அஸ்வத் கல் இருக்கக்கூடிய அந்த கார்னர் வரை என்ன துவா ஓத வேண்டும்? ஏழு தவாஃபிலும் ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா துவா தான் ஓத வேண்டும். ஹஜ்ஜி உம்ரா போன எல்லா உம்மார்கள் ஹாஜிகளுக்கெல்லாம் தெரியும். மற்ற கார்னர்களை எல்லாம் தொடுகிற பொழுது ஒவ்வொரு சுற்றுக்கும் ஒரு துவா. ஆனால் இந்த குறிப்பிட்ட கார்னர், அந்த இந்த மூலையிலிருந்து ஹஜருல் அஸ்வத் கல்லிலிருந்து ருக்குனை யமானியிலிருந்து ஹஜருல் அஸ்வத் கல் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த பகுதியிலே இந்த குறிப்பிட்ட ரப்பனா ஆத்தினா துவாவை தான் பெருமானார் ஓதினார்கள், நமக்கும் ஓத பணித்தார்கள். அவ்வளவு மகத்துவமான துவா. நபித்தோழர்களில் ஒருவர் நபியை பார்க்க வந்தார் ஒரு நாள். இல்லை, நபிகள் அவரை பார்க்க போனார்கள், உடம்பு முடியவில்லை என்று. பார்த்தா அவரு குருவி குஞ்சு மாதிரி இருக்கிறார், ரொம்ப உடம்பு அப்படி ஒடுங்கி போயிருக்கிறது. நல்லா இருந்தவருங்க திடீர்னு அப்படி குருவி குஞ்சா போயிட்டியப்பா நீன்னு கேட்குறாங்கல்ல, அந்த மாதிரி ஆகி போயிட்டார். என்ன செஞ்சதுங்க இவருக்கு, என்னமும் செய்யல, எந்த நோயெல்லாம் இல்லை, திடீர்னு இப்படி ஒடுங்கிட்டாரு. ஹதரத் ரசூலுல்லாஹ் அந்த சஹாபிட்ட கேட்டாங்க, நீ ஏதாவது துவா செஞ்சியான்னு கேட்டாங்க. ஆமா, அவர் சொன்னார் அந்த சஹாபி, ஆமா, அல்லாஹும்ம மா குன்த முஆகிபி பிஹி ஃபில் ஆகிரத்தி ஃபஅஜ்ஜில்ஹு லீ ஃபித் துன்யா. இறைவா, நான் செய்த தவறுக்கெல்லாம் நாளை மறுமையிலே என்னை நீ தண்டிப்பதாக இருந்தால் அந்த தண்டனையெல்லாம் உலகத்திலே கொடுத்திரு.
நான் செஞ்ச தப்பு தவறுக்கெல்லாம் எனக்கு தண்டனை நாளைக்கு மறுமையில உண்டுன்னு இருந்துச்சுன்னா அந்த தண்டனையை ஃபுல்லா சேர்த்து எனக்கு உலகத்திலே கொடுத்துரு, நாளைக்கு மறுமையில என்னையால தாங்க இயலாது. இந்த துவா செஞ்சேன் அப்படின்னாங்க அந்த சஹாபி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ் மனிதர்கள் செய்யக்கூடிய தவறுக்கெல்லாம் உலகத்திலே பனிஷ்மெண்ட் கொடுக்க ஆரம்பிச்சா, தண்டனை கொடுக்க ஆரம்பிச்சா பூமி பந்துக்கு மேல யாராவது வாழ முடியுமா? இப்படியா கேட்கறது துவா? அல்லாஹ் மன்னிப்பானனாச்சே, அல்லாஹ் எல்லாவற்றையும் மன்னிக்கக்கூடிய தயால குணமிக்கவனாச்சே. அமா குல்த ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিரத்தி ஹஸனா வகினா அஸாபன்னார். இறைவா, எனக்கு இந்த உலகத்திலும் நன்மையை கொடு, நாளை ஆகிரத்திலும் நன்மையை கொடு, நரக வேதனையை விட்டு பாதுகாத்து விடு என்று பொருள்பட இருக்கிற இந்த துவாவை எல்லாம் நீ கேட்க வேண்டும். இப்படி கேட்டதுனால தான் உன் உடம்பெல்லாம் உருகி போச்சுன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படிலாம் கேட்காத, வேலையை வச்சுக்காத, இத்தோடி முடிச்சுக்கோ, இதுக்கு இதுக்கு பின்னாடி இந்த மாதிரிலாம் கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபியை கண்டித்தார்கள் என்பதாக நாம் ஹதீஸிலே பார்க்கிறோம். இப்ப மகத்துவமிக்க துவா அது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அல்லாஹ்வின் மூலமாக கற்றுத்தரப்பட்ட துவா. இந்த துவாவினுடைய இரண்டு பக்கங்கள். முதல் பக்கம், துன்யாவிலும் நன்மையை கொடு என்று கேட்க சொல்கிறான் அல்லாஹ், ஆகிரத்திலும் நன்மையை கொடு என்று கேட்க சொல்கிறான். ஒன்றை புரிந்து கொள்வோம், இஸ்லாம் ரொம்பவும் இறுக்கமான மார்க்கம் கிடையாது. மொத்தமா உலகத்தை உதறி தள்ளி போட்டு ஆகிரத்து என்ற சிந்தனையிலே வந்துவிட வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லவில்லை. உலகமும் வேண்டும், மறுமையின் சிந்தனையும் வேண்டும். உலகமே வேண்டாம் எனக்கு, எல்லாத்தையும் தூக்கி ஓரத்துல போட்டேன், எனக்கு துன்யா வேண்டாம், ஆகிரத்து மட்டும் போதும் என்று ஒருவர் பிடித்து கொண்டாலும் அந்த பாதை தவறு. ஒருவர் ஆகிரத்தை தூக்கி எறிந்து விட்டு ஆகிரத்து நாளைக்கு மறுமை அதை அப்ப பாத்துக்கலாம், இப்ப தேவை துன்யா, இப்ப தேவை உலகம், இதுதான் எனக்கு இப்ப அசல் என்று அதை மறந்து அதை கை நழுவி விட்டு இதை மட்டும் பிடித்து கொண்டாலும் தவறு. ரெண்டுமே வேண்டும். ஒரு நிகழ்ச்சியை சொல்லுகிறேன். சல்மான் அல் ஃபாரிசி என்ற ஒரு சஹாபி தன்னுடைய அன்பு நண்பர் அபு தர்தா ரதியல்லாஹு அன்ஹு என்ற நபித்தோழரை சந்திக்க வீட்டுக்கு போகிறார். வீட்டில் நபித்தோழர் அபு தர்தா இல்லை, அவர்களின் மனைவி துணைவியார் உம்மு தர்தா இருந்தாங்க. பார்த்தா அவங்க அழுக்கு ட்ரெஸ் போட்டு ஒரு மாதிரி ஒரு கோலத்தில் இருக்கிறார்கள். கணவன் ஊரில் இருக்கிற பொழுது மனைவி இப்படி இருக்கிறது சரியில்லையேன்னு சொல்லி கேட்கறாங்க சல்மான் ரதியல்லாஹு அன்ஹு, என்ன இப்படி இருக்கிறீங்க, நல்ல ட்ரெஸ் இல்லையா, நல்லா உங்களை நீங்கள் அலங்கரித்துக் கொள்கிற அளவிற்கு உங்கள்ட்ட எதுவும் பண வசதி இல்லையான்னு கேட்டாங்க. அந்த அம்மா சொன்னாங்க, எல்லாம் இருக்குது, ஆனா உங்க நண்பர் அபு தர்தாக்கு தான் எங்களின் மீதும் குடும்பத்தின் மீதும் மனைவி மக்களின் மீதும் எந்த ஒட்டு உறவும் இல்லாமல் இருக்கிறார்.
பள்ளிவாசலுக்கு போனார்னா கிடையா கிடக்கிறாரு, இரவெல்லாம் பள்ளி, வீட்டுக்கு வந்தால் திருக்குரான் திரும்ப திரும்ப ஓதிக்கொண்டே இருக்கிறார். எங்களின் பக்கம் திரும்பி கூட பார்ப்பதில்லை. அவர் திரும்பி பார்க்காத பொழுது நான் எதுக்கு என்னையை நான் தயார்படுத்திக்கணும்னு சொல்லி அந்த அம்மா சொல்றாங்க. வந்தாங்க அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு. சாப்பாடு தயார் செய்து வைக்கப்பட்டது. சல்மான் ரலியல்லாஹு நீங்க சாப்பிடுங்க, வீட்டுக்கு வந்திருக்கக்கூடிய விருந்தாளி என்று அபூ தர்தா சொல்கிறார். வீட்டுக்கு வந்திருக்கக்கூடிய விருந்தாளியை மட்டும் எப்படி கவனிப்பது? நன்றாக விழுந்து விழுந்து கவனிப்பதா? இல்லை, நாம் சேர்ந்து உட்கார்ந்து அவரோடு சாப்பிட்டு கவனிப்பது, இதுதான் கண்ணியம். சல்மான் கேட்டாங்க ரலியல்லாஹு அன்ஹு, நீங்களும் சேர்ந்து உட்காருங்கன்னாங்க. இல்லை இல்லை, நான் இன்னைக்கு நோன்பு வச்சிருக்கேன் சார், நீங்க சாப்பிடாட்டி நான் நான் சாப்பிட்றது இல்லை, நீங்க என் கூட சாப்பிடணும் நானும் சாப்பிட மாட்டேன். என்ன பெரிய வம்பா போச்சு. ஆமா, நஃபிலான நோன்பு தானே, பரவாயில்ல, பின்ன கலா செஞ்சுக்கலாம், நோன்பு முறிங்க, என் கூட சாப்பிடுங்க. சாப்பிட்டாங்க. ராத்திரி இரவு தங்க வேண்டும். இரண்டு பேரும் தங்குவதற்கு அறைக்கு சென்றார்கள். படுக்கையை விரித்தால் அபூதர்தா பாயெல்லாம் சுருட்டிக்கிட்டு கிளம்புறாரு. எங்க போறீங்க? தொழுவ போறேன், பள்ளிவாசலுக்கு போறேன், பேசாம படுங்க கீழே. கொஞ்ச நேரம் தான் ஆச்சு, மறுபடியும் எந்திரிக்கிறாங்க, படுங்க. மறுபடியும் எந்திரித்தார். இரவிலே இரண்டு மூன்று தடவைகள். இரவினுடைய பிற்பகுதி வந்தவுடன் ஹஜ்ரத் அபூ தர்தாவை ஹஜ்ரத் சல்மான் எழுப்பி விடுறாங்க. இப்ப எந்திரிச்சு தொழுவுங்க, இதுதான் தஹஜ்ஜத்தினுடைய நேரம், தொழுவுங்க தொழுவுங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இன்னலி ரப்பிக அலைக்க ஹக்கா, நீங்கள் உங்கள் இறைவனுக்கு ஆற்ற வேண்டிய கடமை என்று சிலது இருக்கிறது. ஓகே. வ இன்னலி நஃப்ஸிக அலைக்க ஹக்கா, உங்கள் உடலுக்கு நீங்கள் ஆற்ற வேண்டிய கடமை என்று சிலது இருக்கிறது, அதை செய்யணும் சரியா. வ இன்னலி அஹ்லிக அலைக்க ஹக்கா, உங்கள் குடும்பம், உங்கள் மனைவி, உங்கள் பிள்ளைகளுக்கு ஆற்ற வேண்டிய கடமைகள், பொறுப்புகள் என்று சிலது இருக்கிறது. அவங்களுக்கு உங்க மூலமா சில விஷயங்கள்லாம் ஆக வேண்டும். அவர்களுடைய உரிமைகளை, அவர்களுடைய உணர்ச்சிகளை நீங்கள் புரிந்து கொண்டு நடந்து கொள்ள வேண்டும். எல்லாம் திறந்து அப்படி பள்ளிவாசலை போன்று அப்படியே அலைவது என்பது மார்க்கத்தில் கடமையானதல்ல, அது வந்து சரியானதல்ல என்று ஹஜ்ரத் அபூ தர்தாவுக்கு ஹஜ்ரத் சல்மான் ரலியல்லாஹு பாடம் நடத்தினாங்க. அவங்க இபாதத்துல கொஞ்சம் ரொம்ப ஊறியவர்கள். ஹஜ்ரத் சல்மா ஹஜ்ரத் அபூ தர்தா நேரா காலையில் ரசூலுல்லாஹ்ட்ட போயிட்டாங்க. ஃபஜ்ர் தொழுதுட்டு, இந்த மாதிரி நான் தொழுதுட்டு இருந்தேன், நோன்பு வச்சிருந்தேன், என்னை நோன்பு தரேன்னு சொன்னாரு. தொழுகைக்கு ராத்திரி எந்திரிச்சு வெள்ளனே போலான்னு பார்த்தா என்னை படுக்க வச்சு இரவினுடைய பிற்பகுதியில் எழுந்து தொழுக வைத்தார், இப்படி இப்படிலாம் சொன்னாரு அப்படின்னு சொல்லி ஹஜ்ரத் ரசூலுல்லாஹ்விடத்திலே ஹஜ்ரத் சல்மான் ரலியல்லாஹை பற்றி கம்ப்ளைண்ட் சொன்ன பொழுது ஹஜ்ரத் ரசூலுல்லாஹ் சல்மான் ரலியல்லாஹுவுக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க. சதக சல்மான், சல்மான் மிகச் சரியானதை சொல்லியிருக்கிறார், சத்தியத்தை சொல்லியிருக்கிறார். அதான் சரி, அதை மாதிரி கேட்டு நடந்துங்கன்னு நாங்கள் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹ். நான் எதுக்கு சொல்றேன்னா, துன்யாவின் மோகமே வேண்டாம், ஆசையே வேண்டாம், எல்லாம் எனக்கு ஆகிரத் மட்டும் போதும் என்று பிடித்துக் கொள்வதும் தவறு.
இதுக்கு நேர் ஆப்போசிட்டா வாங்க, ஆகிரத்து பார்த்துக்கலாம் அப்புறம், இப்ப தேவை உலகம். உலகத்தினுடைய அந்த விஷயத்தை நாம் முழுமையாக அடைந்து விட வேண்டும் என்ற லட்சியத்தோடு, என்ற கனவோடு அல்லாவை மறந்து, அல்லாவின் தூதரை மறந்து, இபாதத்தை மறந்து, நன்மைகளை மறந்து, பிறருக்கு ஆற்ற வேண்டிய கடமைகளை மறந்து உலகத்தை கட்டிப்பிடித்துக் கொண்டு அந்த மோகத்தில் படுத்து கிடப்பதும் சிரமம். அதுவும் மார்க்கத்தில் தடை. ஹதீஸிலே வந்திருக்கிறது, அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், மன் ஜஅல மன் கானத்தில் துன்யா மன் கானத்தில் ஆகிரத்து ஹம்மஹு, யாருக்கு ஆகிரத்தின் மீது மோகம் இருக்கிறதோ அல்லாஹ் அவருக்கு என்ன செய்வான்? ஜஅலல்லாஹு கினாஹு ஃபீ கல்பி, போதும் என்கின்ற மனதை அவருக்கு கொடுத்து விடுவான். நல்லா விளங்கணும், துன்யாவின் மீது மோகம் தான் கூடாது, தேடல் கூடும். துன்யாவை தேடலாம், நம்ம தேவைக்கு தக்கவாறு தேடலாம், மோகம் கூடாது. அப்படியே அதிலே குப்புற கடந்து படுத்து கிடந்து அதையே காலை பிடித்துக் கொண்டிருப்பது கூடாது. பாருங்க, இந்த ஹதீஸை கவனிங்க, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க பாருங்க, யாருக்கு ஆகிரத்தின் மீது மோகம் இருக்கிறதோ அல்லாஹ் அவருடைய உள்ளத்துல கினா என்ற தன்மையை கொடுத்து விடுவான். அதாவது போதும் என்கின்ற மனதை கொடுத்து விடுவான். போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து என்கிறான் தமிழில், இல்லையா? ரெண்டாவது பாருங்க, அவருக்கு துன்யால என்னென்ன காரியம் எல்லாம் ஆகணுமோ அதையெல்லாம் அவருக்கு சரி செஞ்சு கொடுப்பான். ஏன்னா இவருடைய மோகம் ஃபுல்லா ஆகிரத்தை நோக்கி இருக்குது. அத்தத்துஹு துன்யா வஹிய ராகிபா, அவர் காலால உதறி விட்டாலும் அவருக்கு பின்னாடி துன்யா ஓடி ஓடி வரும். உலகத்தை அல்லாஹ் கால் வந்து கொடுப்பான். உன்னாச்சா? அடுத்து ஒமன் கானத்தி துன்யா ஹம்மஹு, யாருக்கு துன்யாவின் மீது மோகம் இருக்கிறதோ, ஃபர்ஸ்ட் ஆகிரத்தின் மீது மோகம், ரெண்டாவது துன்யா மீது மோகம். யாருக்கு துன்யாவையே கட்டி பிடித்துக் கொண்டு முசாபஹா முஆனக்கா செய்து கொண்டே கிடக்கிறார்களோ, அல்லாஹ் சொல்றான் ஜஅலல்லாஹுல் ஃபக்ர பைன ஐனை, நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனா எப்ப பார்த்தாலும் பஞ்சப்பாட்டு பாடிட்டே இருப்பார். ஒரு விதமான அவர் பொருளால் ஏழை கிடையாது, மனதால் ஏழை. அல்லாஹ் அப்படி ஆக்கிடுவான். அவர் மனதால் அவரை இல்லாதவராக ஆக்கி விடுவான். இரண்டாவது சொன்னாங்க, வஃபர்ரக ல- வஃபர்ரக அலைஹி ஷம்லா, அவருக்கு வர வேண்டிய காரியத்தை ஃபுல்லா அல்லாஹ் பிரிச்சு பிரிச்சு போடுவான், கையில கொண்டு சேர்க்க மாட்டான், வராது. வலம் யாத்திஹி மின துன்யா இல்லாமா குத்திர லஹு, அவர் முட்டி மோதி பார்க்கிறாரு, ஓடி பார்க்கிறாரு, ஆடி பார்க்கிறாரு, கட்டி பிடிக்கிறாரு, ஆனா அவருக்கு தலையில என்ன எழுதிருக்கோ அதுதான் வந்து சேரும். அதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இப்ப அன்பானவர்களே, ஆகிரத்து வேண்டாம் என்று துன்யாவோடு மோகத்தோடு இருப்பது கூடாது. அதே நேரத்திலே துன்யாவை தேடலாம், தேவைக்கு தக்கவாறு அதை நாம் பயன்படுத்திக் கொள்ளலாம். சொல்ல போனால் இந்த துவாவினுடைய முதல் பகுதியே இறைவா துன்யாவின் நன்மையை எங்களுக்கு கொடு என்று கேட்க கேட்க சொல்கிறான் அல்லாஹ். இந்த துன்யாவிலும் எங்களுக்கு நன்மையை கொடு என்று கேட்க சொல்கிறான். அன்பான சகோதரர்களே, மதீனாவுக்கு ரசூலுல்லாவும் சஹாபாக்களும் போகிற பொழுது கடுமையான வறுமை, பஞ்சம் அங்கே சூழ்ந்திருந்தது.
அந்த மதீனாவை பெருமானார் பத்து ஆண்டில் எப்படி மாற்றினார்கள்? வரலாற்றை நீங்கள் திருப்பி பாருங்கள், தெரியும். மதீனாவின் ஆரம்ப கட்டத்திலே யாராவது மரணித்து விட்டால் அவர்கள் கடன் சுமையோடு இறந்து போனால் பெருமானார் கடனை நிறைவேற்றுவதற்கு ஆள் இருந்தால் தொலை வைப்பேன், இல்லை என்றால் சல்லு அலா சாஹிபிக்கும், நீங்களே உங்க ஆளுக்கு தொலை வச்சுங்கன்னு போயிடுவாங்க. அப்படி இருந்த மதீனா வெறும் பத்து வருஷத்துல அந்த மக்களை எப்படி பொருளாதாரத்திலே மேம்படுத்தினார்கள் என்றால், அந்த அரசு எவ்வளவு முன்னேற்ற பாதையில் போனதென்றால், சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யாருக்காவது சொத்தை விட்டுட்டு போனீங்கன்னா சொத்து எங்களுக்கு வேண்டாம், அவங்களுடைய வாரிசு கொடுக்கட்டும். யாராவது கடன் விட்டு போனீர்கள் என்றால் அந்த கடனை அடை அடைப்பதற்குரிய வாரிசார்கள் அந்த நபருக்கு இல்லை என்றால் அந்த கடனின் சுமையை அடைக்கக்கூடிய பொறுப்பை என் அரசாங்கம் ஏற்றெடுக்கும். நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பொருளாதாரத்தில் அவ்வளவு உயர்ந்த நிலைக்கு கொண்டு போய் நிப்பாட்டினாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன் அப்படி நிப்பாட்டினாங்க அப்படின்னா, துன்யா இல்லைன்னா, பொருளாதார வசதி இல்லைன்னா ஒரு கட்டத்தில் என்னவாகும், மனிதனின் மனம் திசை மாறி போய்விடும், தவறில் போய் விழுந்து விடுவான். ஏன்? ஆபத்து ஆபத்து, அவனுடைய ஈமானே பறிபோகக்கூடிய சூழல் ஏற்பட்டு போய்விடலாம். காரணம், முஸ்லீம் ஆயிட்டோம் நாங்க, யாருமே எங்களை கவனிக்கல, எந்த ஒரு அனுசரிப்பும் இல்லை, எந்த ஒரு கொடுக்கல் வாங்கலும் இல்லை, பின்ன என்னத்தை போட்டு இந்த மார்க்கத்தில் இருக்க என்று போகக்கூடிய சூழல் ஏற்பட்டு. காதல் ஃபக்குரு ஐய கூன குஃப்ரா நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏழ்மை வறுமை இருக்கிறதே அது குஃப்ரின் பக்கம் போய் அவனை சேர்த்து விடும் நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே உலகத்தின் விஷயத்திலே நன்மையை அடைவதற்கு காசு பணங்களை சேர்த்துக் கொள்வதற்கு முயற்சிக்கலாம், அது அளவோடு இருக்க வேண்டும். உலகத்தில் வாழ வேண்டும், உள்ளம் உலகத்தோடு இணையாமல் வாழ வேண்டும், அதான் வாழ்க்கை. ஆரிஃபீன்கள் நமக்கு சொல்லித் தரக்கூடிய விஷயம் அதுதான். அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி மிகப்பெரிய செல்வந்தர். ஹதரத் முஹையத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி குத்திஸ சிர்ரு மிகச்சிறந்த இறைநேசர். ஆனால் அவர்கள் மிகப்பெரிய வாணிபம் செய்யக்கூடிய, வணிகம் செய்யக்கூடிய மிகப்பெரிய முதலாளி. எல்லாம் இருந்துச்சு. ஆனா அவங்களுடைய உள்ளம் இருக்க அது வந்து இந்த உலகத்தோடு மயிலான் ஆகல, அப்படி ஒன்றி போகவில்லை, இரண்டரை கலக்கவில்லை, அதாவது இருக்க வேண்டிய இடத்துல இருந்துச்சு. அன்பான சகோதரர்களே, இப்ப துன்யால நன்மையை கேட்கணும் அல்லாட்ட, நீங்க கேட்கலாம்.